ஜோதிடமும் திரிகோண ரகசிய சூட்சமும். அதாவது ஜோதிட சாஸ்திரம் என்பதே ஒருவருடைய எதிர்காலத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக அறிவியல். 64 கலைகள்ல ஒன்று ஜோதிடக்கலை. இதை எல்லோராலும் கற்றுக்கொள்ள இயலாது. காரணம் ஏன்னா அப்படின்னா இது ஒரு தெய்வீக சாஸ்திரம். அப்படிப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்துல முக்கியம் வாய்ந்த சில விஷயங்கள் இருக்கு. அது லக்கின திரிகோணங்கள்னு சொல்லுவாங்க. லக்கின திருகோணங்கள். ஜோதிடத்துல லக்கணத்திலிருந்து எண்ணி வரையில, ஜோதிடத்துல லக்கணத்திலிருந்து எண்ணி வரையில 1, 5, 9 இந்த இடங்களை திரிகோணம்னு சொல்றோம். இந்த ஜோதிடத்தில் இந்த 3 இடங்களும் அதிக முக்கியம் வாய்ந்தவை. இவைகளை பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிகள், 12 ராசி இருக்குல்ல, இந்த 3 இடங்களை நீங்க கோடிட்டு ஒண்ணு சேர்த்து பார்த்தீங்கன்னா முக்கோணமாக அந்த திரிகோணமாக வரும். இந்த திரிகோணத்துல 1, 5, 9 இடங்கள் என்னென்ன சொல்கிறது அப்படிங்கிற பத்தி நான் சொல்றேன். லக்கினம் எனப்படுவது ஒருவருடைய லக்கணம் எனப்படுவது என்ன அப்படின்னா 1ஆம் இடம், அவருடைய ஜாதகர் அவர் பிறந்த இடம் அப்படிங்கிறத, பிறந்த இடத்துல இருக்கக்கூடிய லக்கணம் அப்படிங்கிறதா அவருடைய பிறப்பு லக்கணம். அதை 1ஆம் இடம். லக்கணம் என்பது ஒருவருடைய உடலை அல்லது உடலினுடைய அமைப்பை குறிக்கக்கூடிய பகுதி முதல்ல. அது மட்டுமல்ல, ஒருவருடைய முக அமைப்பு எப்படி இருக்கும், அவருடைய தோலினுடைய நிறம் எப்படி இருக்கும், உடலினுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அவர் எப்படி ஒரு தர்ம நிலையை மனசில் கொண்டிருப்பாரு, அனைத்தையுமே லக்கணத்தை கொண்டுதான் நிர்ணயிக்கிறாங்க. லக்கணத்தை யார் ஆள்றாரோ, அதாவது அந்த வீட்டுக்குரிய அதிபதி யாரோ, அந்த லக்கணத்திற்கு வீட்டுக்குரிய அதிபதி யாரோ அவரே லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி துர்சானங்கள்னு சொல்லக்கூடிய 6, 8, 12 இடங்களில் ஏதேனும் ஒன்றுல போய் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் அந்த ஜென்மமே அவருக்கு வீண். அதே போல 6, 8, 12 இடங்கள்ல அதிபதிகளில் யாரேனும் ஒருவர் லக்கணத்துக்கு சென்று அமர்ந்து விட்டா கூட ஜாதகர் படாத பாடுபடுவாரு, திண்டாட்டம் தான். மற்றபடி லக்கணத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பல கிரகங்கள் கூடியிருந்தாலும் பெரும் குழப்பத்தை அதிகமாக அந்த ஜாதகருக்கு தந்திரும். ஒருவருடைய லக்கணத்தில் நிறைய கிரகங்கள் சேர்ந்திருந்தா அந்த ஜாதகருக்கு ஒரு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது. அடுத்ததாக லக்கணத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 5ஆம் இடம், ஐந்தாம் இடத்திலிருந்து எண்ணி வரும் ஐந்தாவது இடத்தை தான் நாம பூர்வ புண்ணியம்னு சொல்றோம். ஒருவருடைய லக்கணத்திலிருந்து 5ஆம் இடம் அப்படிங்கறதான் பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறத சொல்றோம். இதை கொண்டுதான் அவர் முன்னெண்ணத்தில் செய்யக்கூடிய புண்ணிய பலாபலன்கள், ஒருவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா அல்லது பெண்ணா, அவருக்கு எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும், எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறக்கக்கூடிய இடங்கள், அதை சொல்லக்கூடியது இந்த 5ஆம் இடம். அது மட்டுமல்லாமல் ஒருவருக்கு வெளிநாடு யோகம் இருக்குதா, ஒருவருடைய கல்வி அறிவு எப்படி இருக்கும், ஒருவருடைய புத்தி கூர்மை எப்படி இருக்கும், அவருடைய சமயோஜித புத்தி எப்படி இருக்கும், தெளிவான சாஸ்திர ஞானம் அவருக்கு இருக்கா, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவரை வந்து அவருடைய எதிர்காலத்தை பற்றி அறியக்கூடிய அறிவு எப்படி இருக்கும், குழந்தைகள் மூலம் அவருக்கு வருமானம் கிடைக்குமா, அவருடைய இசை புலமை இருக்குதா, இப்படி எல்லா விதமான விஷயத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம இந்த ஐந்தாம் இடமே வந்து பொறுப்பாக எடுத்து நாம சொல்லலாம். அடுத்ததாக ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? நமக்கு அமையக்கூடிய யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வாழ்வில் ஏற்படும் எதிர்பாராத முன்னேற்றம், உங்கள் தந்தையினுடைய உடல்நிலை, ஆரோக்கிய நிலை, ஜாதகருக்கும் தந்தையருக்கும் இடைப்பட்ட உறவு எப்படி இருக்குது, ஜாதகர் அல்ல பூர்வீக சொத்து கிடைக்குமா அல்லது அது விரயமாகுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம். அதே போல் இந்த ஜாதகத்துல இந்த மூன்று இடங்களும் இருந்தது அப்படின்னா தான் அவருடைய கர்ம வினைகள் எப்படி வேலை செய்து அவர் வந்து என்ன மாதிரியான கர்மங்களை அனுபவிப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு லக்கணமே கெட்டு போச்சு அப்படின்னா அவருக்கு எவ்வளவு பெரிய சுபக்கோள்களுடைய விஷயங்கள் நடந்தாலும் அவரால் அதை அனுபவிக்க முடியாது. அவரால் அதை அனுபவிக்க முடியாது. இறந்ததுக்கு அப்புறம் டாக்டர் பட்டம் கிடைக்கிற மாதிரி, இறந்ததுக்கு அப்புறம் பெரிய புகழ் கிடைக்கிற மாதிரி, அதனால எந்த யூஸுமே இருக்காது. இருக்கும்போது கிடைக்காத ஒரு பிடி சோறு இறந்த பிறகு ஒரு மூட்டை சோறால் கிடைச்சாப்புல என்ன ஆக போகுது? அதே போலதான் இந்த ஜாதகத்தில் ஒருவருக்கு 1, 5, 9 இந்த இடங்களில் லக்கணேசன் அமர்ந்து விட்டால், லக்கணேசன்னா யாரு? அவங்க நீங்கள் பிறந்த லக்கணத்தினுடைய அதிபதி இருந்தால், அந்த பிறந்த அந்த 5 9 இல்ல சுபகிரகங்களுடைய பார்வை இருந்து, லக்கணத்துக்கு சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உதாரணமா என்னுடைய ஜாதகத்தை நான் எடுத்து சொல்றேன் அப்படின்னா, எனக்கு பலவிதமான பாவக்கோள்கள் ஆட்சி செய்தாலும் எனக்கு லக்கணத்தை குரு பார்ப்பதும் லக்னாதிபதி போய் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் தான் என்னை வந்து இந்த ஆன்மீக துறையில், இந்த ஜோதிட துறையில் என்னை வந்து இழுத்து கொண்டு வந்தது. அப்ப அந்த அந்த லக்கணத்துல எவ்வளவு பெரிய பாடுகள் நாம பட்டாலும் இந்த தொழிலை எடுத்தவுடன், இந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தவுடன் என்னுடைய வாழ்க்கை ஆன்மீக பயணமாகத்தான் வேணும் அப்படின்னு எடுத்த முடிவில் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல பலாபலனை இது கொடுக்கும். நீங்க இதை தவிர்த்து வேற அந்த உங்களுடைய லக்கணத்துக்கு மாறுபட்ட நீங்கள் எந்த விளைவுகளையுமே நீங்க ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெளிச்சத்தை நோக்கி அமராது. அதனால லக்கணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் இந்த திரிகோணம் என்பது மிக மிக முக்கியம். 1, 5, 9 இடங்களை வைத்தே நீங்கள் வாழ்வில் அனுபவிக்க வேண்டிய புண்ணியங்களை, நீங்கள் வாழ்வில் பெற வேண்டிய யோகங்களை உங்களுக்கு இறைவன் தர காத்திருப்பார்.